அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். நான் ஒரு இந்தியன். ஒவ்வொரு இந்தியனுக்குள்ள உணர்வு தான் எனக்குள்ளேயே இருக்கிறது. அதுக்கு பிறகுதான் வந்து மதம், ஜாதி. நான் ஒரு முஸ்லீம் என்று பெருமை கொள்கிறேன். அதே மாதிரி தான் ஒரு ஹிந்துவும் வந்து தன்னைத்தானே வந்து ஒரு ஹிந்துன்னு வந்து சொல்கிறதுல வந்து பெருமைப்படுவான். மத நல்லிணக்கம்னா என்னங்க? நான் உங்கள் கோயிலுக்கு வரதால மத நல்லிணக்கமா? இல்லை நான் சர்ச்சுக்கு வந்தால் தான் மத நல்லிணக்கமா? மத நல்லிணக்கம் சொல்கிறது வந்து சிந்தனையிலையும் செயலில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி எத்தனை பேருடைய சிந்தனையும் செயலும் வந்து எப்படி ஒரு தவறாக போகுது. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, நீ நீயாரு, நான் நானாக இருக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அம்பேத்கருடைய நினைவு தினம் இன்று. அவர் சொன்ன ஒரு வார்த்தையை வந்து இந்த இடத்துல வந்து நான் மறுபடியும் சொல்ல விருப்ப கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது, தன் பிறந்த சமூக விடுதலைக்கு போராடவில்லை என்றால் அச்சமூகத்தின் முதல் சாபக்கேடு நீ. புரிஞ்சுக்குங்க. தன் சமூகத்துக்கு போராடாதவன் அடுத்த சமுதாயத்துக்கு என்னத்தை நியாயத்தை தேடித்தர போகிறான்? இதெல்லாம் வைத்து அரசியல் தான் செய்கிறான். மக்கள் சிந்திங்க, செயல்படுங்க. ஜெய் ஹிந்த்.